ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போ இட்லி ஊற்றினாலும் இந்த மாதிரி வளையலை மட்டும் போட்டு பாருங்கள், அப்புறம் நீங்களே ஷாக் ஆவீங்க. இட்லி குண்டால வளையல் போடுறதால இவ்வளோ பெரிய நன்மை இருக்கா அப்படின்னு நமக்கே தோணிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க. ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டிருக்கிறாங்க. இதுக்கு பதிலாக பிளாஸ்டிக் பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாதி அளவுக்கு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா அடுப்பு கறி தான். நம்ம வெளியில் தீ போட்டு ஏதாவது தண்ணி காய்ச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி அடுப்பு கறி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கெட்டியான அடுப்பு கறிகள் இருந்தால் ஒரு 4-5 பீஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டுட்டு நம்முடைய ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் இந்த மாதிரி வச்சு விடலாம். இது எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, நாம் எப்பயாவது நான்வெஜ் ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், சிக்கன், மட்டன், மீன் ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா மறுநாள் நமக்கு ஏதாவது பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா அதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். அதே மாதிரி இதை வச்சு விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரிட்ஜிலேருந்து எப்போவுமே கெட்ட வாடை அடிக்கவே அடிக்காது. அதே சமயத்தில் நம்முடைய ஃப்ரிட்ஜு ரொம்ப சுத்தமாகவும் நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் வைக்கிறதுக்கு இந்த கறி துண்டுகளே போதும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொசுவத்தி தான். இந்த மாதிரி கொசுவத்தியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. கொஞ்சம் பெரிய கொசுவத்தியாக இருந்துச்சு அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக அப்படியே எரிஞ்சு காலி ஆகிடும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன பீஸ் மட்டும் உடச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம உடச்சி எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது துணி காயறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிளிப்பு. அந்த கிளிப்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா ஸ்டாண்ட் மாதிரி அப்படியே இருக்கும். அதிக அளவுக்கு நமக்கு கொசுவத்தி வீணாகாமல் ஒரு சின்ன பீஸ் 1 மணி நேரம் எரியணும் அப்படின்னா அந்த அளவுக்கு மட்டும் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி வச்சா போதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸை நம்ம தினமும் நீங்கள் சாரீ கட்டுறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் நீங்கள் எப்பயாவது சாரீ கட்டுறீங்க அப்படின்னா கூட இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறதால நம்ம நிறைய காசை மிச்சம் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்து நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கோ அதாவது எந்தாவது இடத்துல நம்ம வைக்கிறதுக்கோ துணிகளை நம்ம இந்த மாதிரி வைப்போம் இல்லைங்களா. இதே மாதிரி ஷால் குத்துறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். சில டைமில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஷாலில் இருக்கக்கூடிய ஓட்டையில் அப்படியே இந்த பின்னு மாட்டிக்கும். இதே மாதிரி சாரியில் கூட மாட்டிக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு டேப் எடுத்து இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் எடுத்து சுற்றி விட்டோம் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதால வெளியே தெரியாத.
நம்ம உள் பக்கம் குத்துனாலும் நமக்கு வந்து துணியில் பிடிச்சி இழுக்காமல் பாதுகாத்துடும். அதே சமயத்தில் துணிகளுக்கு வெளியே நம்ம வந்து இந்த சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட கொஞ்சம் கூட இழுக்காமல் பாதுகாப்பாக இருக்கும். இதனால் துணிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இதே மாதிரி ஷால்லையோ அல்லது வந்து சுடிதார் வியர் பண்ணும்போதோ சாரீஸில் நம்ம வந்து பின் பண்ணும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நான் இப்போ பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கிறேங்க. இது கூட நான் ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட இந்த மாதிரி கீரைகள் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கொத்தமல்லி இலைகளும் கருவேப்பிலைகளும் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். நம்மக்கிட்ட எப்பயாவது வீட்டில் காய்கறி இல்லை அப்படிங்கிற டைமில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சட்டுன்னு நம்ம வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம், டக்குன்னு 5 மினிட்ஸில் நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் இதில் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய மசாலா பார்த்திங்கன்னா நார்மல் குழம்பு மசாலா தூள் தான். நம்ம எல்லா குழம்புக்கும் போடக்கூடிய குழம்பு மசாலா தூள் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கி விடலாம். இது பார்த்திங்கன்னா ரசம் மாதிரியும் இருக்காது, ஆனால் ரசத்தை விடையும் இன்னும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். ரசத்துக்காக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மசாலா அரைச்சி செய்யணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி சிம்பிளாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குழம்பு மசாலா வச்சு சட்டுன்னு ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க. எப்போவுமே நீங்கள் வந்து இட்லி செஞ்சீங்க அப்படின்னா கல் மாதிரியே வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துருக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூனை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில், அதாவது சமையல் எண்ணெயோ அல்லது கொஞ்சம் நெய்யோ ஏதாவது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு இதில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த எண்ணெயோ அல்லது நெய்யோ ரெண்டுத்தில் எது சேர்த்தாலும் சரி நல்லா சூடாக சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இது இப்படியே நம்ம வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். எப்பயாவது நம்ம தவறுதலாக இட்லி அரைக்கும் போது மாவு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னாவோ, இல்லை நார்மலாகவே டெய்லியுமே நமக்கு இட்லி சரியாக வரல அப்படின்னா கூட இந்த டிப்ஸை தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வளையல் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வளையல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தங்க வளையலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சாதாரணமாக நம்ம கையில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய கவரிங் வளையலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வளையல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ நான் இந்த வளையலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு கர்ச்சீஃப் தான். ஒரு காட்டன் கர்ச்சீஃப் அல்லது ஸ்பாஞ்சியாக இருக்கக்கூடிய கர்ச்சீஃப் ஒன்று யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வளையலெல்லாம் இந்த கர்ச்சீஃபுக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்போது இந்த கர்ச்சீஃபை இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய வளையல் வெளியே வராத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இட்லி போடுறதுக்காக எல்லா குழியிலையுமே நம்ம மாவு ஊற்றிருக்கிறோம். ஒரு குழியில் மட்டும் நம்ம மாவு ஊற்றலை. இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த துணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி நனைச்சி வச்சுருக்கிறேன். ட்ரையாக வைக்கல, தண்ணி நனைச்சி தான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணிடலாம். இட்லி வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். இப்போ இட்லி வெந்துடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த வளையல் நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் நல்லா சூடாகி நல்லா ஆவி பறக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நாம் ஒரு பிளேட்டோ அல்லது ஒரு பவுலோ எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம தினமுமே யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு, நார்மல் ஷாம்பு, எந்த ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு சொட்டுக்கு மட்டும் விட்டால் போதும். இப்போ நமக்கு தேவைப்படுறது எலுமிச்சை பழம் தான். இதில் கொஞ்சம் ஒரு 2லேருந்து 3 சொட்டுக்கோ அல்லது ஒரு அரை ஸ்பூனுக்கோ மட்டும் நம்ம பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இந்த மாதிரி கையிலேயே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கலாம். இந்த வளையலை நம்ம இட்லி பாத்திரத்தில் பேக் பண்ணி வச்சதால் நல்லா சூடாக இருக்கும். நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கணும். இந்த வளையலும் நல்லா சூடாக இருக்கும். அதே மாதிரி துணியும் பார்த்திங்கன்னா நல்லாவே சூடாக இருக்கும். இந்த வளையல் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கருத்து போயிருக்குது பாருங்கள். நார்மலாக நம்ம வந்து கவரிங் வளையல் அதிக நாளுக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணாவே இந்த மாதிரி ஆகிடும். பொதுவாக நம்ம வளையலோட உள்பகுதி பார்த்திங்கன்னாவே அப்படியே பாசி பிடிச்ச மாதிரியே இருக்கும். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடிய தங்க வளையலாக இருந்தாலும் சரி, அது வந்து பளிச்சுன்னே இருக்காது, ஒரு மாதிரி டல் ஆகி இருக்கும். அதோட நிறமே ரொம்ப மங்கி போயிருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த டிப்ஸை தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. சட்டுன்னு ஈஸியாக நம்ம இந்த மாதிரி பள பளக்க வச்சிடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கலவையில் இந்த மாதிரி நல்லா போட்டு தேய்ச்சிட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடியது மஞ்சள் தூள் தான். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இந்த வளையல் கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனடியாக நம்ம வந்து போட்டு தேய்க்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நம்ம அப்படியே விட்டு வச்சிடலாங்க. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த இட்லி நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த இட்லி பார்க்கலாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி இட்லி உங்களுக்கு கல் மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து செஞ்சு பாருங்கள், செம்மையாக வரும். இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த வளையலை நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ அருமையாக பள பளன்னு இருக்குது பாருங்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய கவரி நகைகளோ அல்லது தங்க நகைகளோ ரொம்ப டல்லாகி ரொம்ப பாசி பிடிச்ச மாதிரியும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சடன் ஈஸியாக நம்ம அந்த மாதிரி பள பளக்க வச்சிடலாம். புதுசாக வாங்கின வளையல் மாதிரியே இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.